வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இந்தியாவை ஒருங்கிணைந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒற்றுமை யாத்திரை கரூரில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சுதந்திர இந்தியாவை ஒருங்கிணைந்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேல் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு அக்டோபர் 6ஆம் தேதி முதல் தொடர்ந்து 2 மாதங்கள் மத்திய அரசு இளையோர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் சார்பாக நாடு முழுவதும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி கொண்டாடி வருகிறது. இந்த போட்டிகள் இந்தியாவின் ஒருமைப்பாடு குறித்து மைய கருத்தாக வைத்து நடத்தப்படுகிறது. இந்த போட்டிகளில் இரண்டாவது கட்டமாக இன்று அக்டோபர் 31ஆம் தேதி முதல் நவம்பர் 25ஆம் தேதி வரை நாடு முழுவதும் இளைஞர்கள் பங்கேற்கும் ஒற்றுமை யாத்திரை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக கரூர் மைபாரத் கேந்திரா அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பிரச்சார நிகழ்ச்சியின் கணக்கு உதவியாளர் கணேசன் தெரிவிக்கும் போது,
பாரதத்தோட இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களோட 150வது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி மை பாரத் கரூர் மாவட்ட அலுவலகம் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்ம கரூர் மாவட்டத்தில் இளைஞர் மன்றங்கள், பள்ளி கல்லூரிகளுடன் இணைந்து நாங்கள் நடத்திட்டு வர்றோம். நிகழ்வா நாளைக்கு நம்ம செட்டிநாடு இன்ஜினியரிங் கல்லூரியோட இணைந்து நாங்கள் வந்து ஒரு ஒற்றுமை யாத்திரையை நடைபயணத்தை நடத்துகிறோம், செட்டிநாடு கல்லூரியிலிருந்து புலியூர் வரை. இதில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர் மன்றத்தை சேர்ந்த இளையோர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள் சார்.
எத்தனை மணிக்கு நடக்கும் சார்?
நாளை காலையில் 11 மணிக்கு சார்.
மாணவர்கள் மூலமாக மரக்கன்றுகள் நடுறது, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, இது எல்லாமே ஒற்றுமையை வலியுறுத்தி இந்த நிகழ்வு நடத்தப்பட இருக்கிறது. அதை நடத்தி அவங்க செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பு செய்ய போறோம். இதுல இந்த குவிஸ் போட்டியில செலக்ட் பண்ணக்கூடிய அந்த இளைஞர்களை, இளையோர்களை வந்து சென்னை, இது டெல்லியில வந்து குஜராத்ல ஒரு சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த அவருடைய சிலையை நோக்கி 152 கிலோமீட்டர் பாத யாத்திரை நடத்துறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு, நவம்பர் 26.
வெற்றி பெற்றவங்க சேர்த்து.
ஆமா.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.